நிலைமை பாராட்டும் நாயக நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். குறள் எண் நூற்றி பதினாலு. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும் அப்படிங்கிறார் நம் திருவள்ளுவர். தக்கார் தகவிலார், தக்கார்னா இவர் ந தகுதியானவர், நடுநிலைமை பாராட்டி நடந்தவர். தகவிலார் நடுநிலைமை இல்லாமல் பயஸ்டா பாரபட்சம் பார்த்து நடந்தவர் என்பது அவரவர் அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய எச்சத்தாற் காணப்படும். அவங்களுடைய எச்சங்கிறது குழந்தைகளை சொல்கிறார். அவங்களோட குழந்தைகள் இருக்கிற நிலைமையை வச்சே நம்ம தெரிஞ்சுன்றலாம் அப்படிங்கிறார். இதுக்கு உதாரணமாக நம்ம ரெண்டு நிறுவனங்களை பார்க்கலாம். டெல்டா ஏர்லைன்ஸ் அப்படிங்கிறது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான பிரபலமான ஏர்லைன் நிறுவனம். இந்த விமான சேவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுகளில் தொடங்கப்பட்டது, கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது வருஷங்களுக்கு முன்னாடி. அப்போ குறைஞ்சது ஒரு அஞ்சாவது ஜ தலைமுறையாக இப்போ இருப்பாங்களா. இதோடைய ஆண்டு வருமானம் ஐம்பத்தெட்டு மில்லியன் டாலர்ஸு. இன்னமும் நம்பர் ஒன் ஃப்ளைட்ஸில் ஒன்றா இருக்குது. இந்த செல்வ செழிப்பை எடுத்துக்கொண்டு போகிறதுல அவங்களுடைய மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லு, அவங்களுடைய நல்ல நல்ல குணங்கள், உழைப்பு எல்லாம் இருந்தாலும் நடுநிலைமை அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இவங்க இருக்காங்க. சர்வீஸ் நல்லா இருந்தால் தானே எங்கள் மக்கள் விரும்பி விரும்பி இன்னும் அதிலே வருவாங்க. அப்போ அந்த நடுநிலைமைங்கிற தகுதி இவங்களுக்கு இருந்திருக்கு. தானே தொடங்கி தானே மண்ணள்ளி போட்ட இன்னொரு ஒரு ஏர்லைன்ஸை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும், கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ். இந்த ஏர்லைன்ஸு ரெண்டாயிரத்தி மூணில் தொடங்கப்பட்டது. விறுவிறுவிறுன்னு ஏறிச்சு. அப்புறம் என்ன நடந்ததுன்னு தான் நம்ம எல்லாருக்கும் தெரியுமே. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டெல்லாம் அது ப்ராப்ளம் ஆச்சு. இப்போது அந்த சொத்துக்கள் எல்லாமே அவங்களால அனுபவிக்க முடியாது. அவருக்கே இந்த கஷ்டம்னா அவருடைய சந்ததியர்களை யோசிச்சு பாருங்க, ஏதாவது மிஞ்சுமா? ஒன்றும் இருக்காது. அதனால் தகுதியோடு இருந்து, அதாவது நடுநிலைமை பாராட்டி நம்ம சம்பாதிக்கிற சொத்துக்கள் எல்லாமே நம்ம சந்ததிக்கு சென்றடையும். அதனால் அப்படியே இருப்போமாக. குறள் எண் நூற்றி பதினஞ்சு. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி அப்படிங்கிறார் நம் திருவள்ளுவர். அதாவது நடுநிலைமையை தவறாமல் இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் இதில் கொஞ்சம் உரைக்கிற மாதிரி சொல்கிறார். கேடும் பெருக்கமும் இல்லல்ல, நீ கேடுங்கிறது தீமை, பெருக்கமுங்கிறது நன்மை. கே தீமையும் நன்மையும் வந்து நீ நடுநிலைமை தவறுனதுனால உனக்கு கிடைக்க போகிறதில்ல, அது ஏற்கனவே குறிச்சிருக்குப்பா உன்னோட விதியில், இது ஏற்கனவே இவ்வளோதான் நன்மை இவ்வளோதான் தீமை அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அப்படி அதை புரிஞ்சுக்காம நெஞ்சகத்து கோடாமை, நெஞ்சத்தில் கூட வந்து நடுநிலை தவறாமல் இருக்கிறது தான் ஒரு சான்றோருக்கு சிறந்த அணிகலன் அப்படிங்கிறார். ஒரு மனுஷன் நடுநிலைமையை எப்போ தவறுவான் யோசிச்சு பாருங்க. தனக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னா சரி பரவாயில்ல, நம்ம இதுதான் தர்மம் இதுதான் நியாயம், இருந்தாலும் இந்த நன்மை நமக்கு கிடைக்கிது அதனால நாம் அதை செய்யலானோ, இல்லை ஒரு பெரிய தீமையை நமக்கு தவிர்க்க முடியும். அவங்க தான் சொல்கிறாங்களே நம்ம மேலே கேஸ் போட மாட்டேன்னு, அப்போனா அவங்களுக்கு நாம் இந்த ஒரு ஃபேவரை, இந்த உதவியை செஞ்சு தரலாம் அப்படின்னு நம்ம நடுநிலைமை மாறுறோம். அந்த நடுநிலைமை மாறுவதற்கான காரணமே நமக்கு கிடைக்க போகிற நன்மையும் தீமையும் பொறுத்து தான். அதனால தான் அவர் சொல்கிறார், அட முட்டாளே, நன்மை தீமைங்கிறது ஏற்கனவே உனக்கு எழுதப்பட்டிருக்கு, நீ அதை தவிர்க்கிறதுக்காசரம் நடுநிலைமையும் தவறி அந்த ஒரு தப்பையும் செஞ்சு ஏமாறாத அப்படிங்கிறார். இப்போ நீங்கள் கேட்கலாம், என்னோட விதியை நான் மதியால் வெல்ல முடியாதா அப்படின்னு. தாராளமாக முயற்சி செய்யலாம், ஆனால் அது அற வழியில் இருக்கணும். அதை விட்டுட்டு நடுநிலைமை அப்படிங்கிற அறத்தை தவறி நடந்தோம்னா அதுக்குரிய கெட்ட பலன்களும் சேர்ந்து தானே வரும் நமக்கு. இப்படி நம்ம பாவ மூட்டையை நம்ம ஏற்றிக்க வேண்டான்னு அறிவுறுத்துறார் நம் திருவள்ளுவர். அடுத்த குறளையும் பார்த்துடலாமா? குறள் எண் நூற்றி பதினாறு. கெடுவல்யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவொரீஇ அல்ல செயின் அப்படிங்கிறார் நம் திருவள்ளுவர். கெடுவல்யான் என்பது அறிகதன், அதாவது ஒருத்தன் கெடுமை கெட் கெடுறதுக்குள்ளார கெட்டு போக போகிறான் அப்படிங்கிறது எப்போ அறிய போ அறிவான் அப்படின்னா, நெஞ்சம் நடுவாரி அல்ல செய்ய, நெஞ்சத்தினால கூட நடுநிலைமையை தவறுனான்னா கண்டிப்பாக அவன் கெட்டு தான் போக போகிறான் அப்படிங்கிறார். ஒரு நடுநிலைமையற்ற ஒரு செயலை செய்யக்கூட வேண்டாம், அதை செய்யறதுக்கு முன்னாடி மனசால நினைக்கிறான் இல்லையா செய்யலான்னு, அப்போவே அவனுக்கு கெட்ட காலம் வந்து வந்துருது அப்படிங்கிறார். நம்ம மூதாதையர் முன்னையே விநாசகாலே விபரீத புத்தி அப்படிம்பாங்க. எப்பெல்லாம் நம்ம அந்த அறத்தை தாண்டுறோமோ, விபரீதமாக யோசிக்கிறோமோ, அப்போ நம்ம கெட்டு தான் போக போகிறோங்கிறது நல்லாவே தெரியுது. அதனால நெஞ்சத்தாலும் நம்ம இந்த அழுக்கை எடுத்துக்க வேண்டாம். இருக்கிற பாவ மூட்டைகள் போதாதா, அதை கரைக்கணும்னு முயற்சி செய்யாமல் நடுநிலையை தவறி அந்த அதர்மத்தையும் செய்ய வேண்டான்னு திருவள்ளுவர் நமக்கு கடிஞ்சு சொல்றார். கடைபிடிப்போமாக. வாழ்க tamil, வளர்க வையகம்.